இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான மாலை செய்திகள்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்போ எப்பயுமே வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல டீ கடைகள்ல போனீங்கன்னா இன்னைக்கு என்ன நாட்டு நடப்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு முக்கியமா பாத்தீங்கன்னா ரஜினியுடைய பிறந்த நாள். இன்னைக்கு அவருடைய ரசிகர்கள்லாம் கேக் வெட்டி கொண்டாடினாங்க. அப்புறம் இன்னைக்கு திருப்பரங்குன்றம் வழக்கு வந்து இன்னைக்கு நீதிமன்றத்துல வந்தது. அதுல வந்து அரசு தரப்பு பரபரப்பு வாதங்கள் முன் வச்சது அப்படின்றது மாலை முரசு பத்திரிகையில வந்திருக்கக்கூடிய செய்தியா இருக்கு. அதே மாதிரி நீங்க மாலை மலர்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய கிரைம் செய்திகள் அதிகமா இருக்கு. பிரபல டிவி நடிகை திடீர் தற்கொலை, அப்புறம் சென்னையில லாரி மோதி கல்லூரி மாணவி பலி, இதெல்லாம் நம்ம மாலை மலர்ல பார்க்க முடியுது. தமிழ் முரசுல பாத்தீங்கன்னா முக்கியமான அரசியல் செய்தியும் வந்திருக்கு. அமித்ஷாவுடைய வருகை என்னைக்கு இருக்க போகுது அப்படின்னு நிறைய அதுல வந்து கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்தது. அமித்ஷா வந்து பதினைந்தாம் தேதி தமிழகம் வர இருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி பஸ் கவிழ்ந்து ஒன்பது பேர் பலி, அப்புறம் செல்போன், கார்கள், டிவி விலை வந்து உயரப்போகுது, தங்கத்தினுடைய விலை வந்து ஒரு லட்சத்தை தொற்றிருக்குது அப்படின்றதெல்லாம் முக்கியமான செய்தியா தமிழ் முரசுல நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி தினமலர் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் வந்து அதிமுகவில் சேர்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியா இருந்திருக்கு. தினமலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஓபிஎஸ் வந்து அதிமுகல சேர்ப்பதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி பார்க்க முடியுது. அதே மாதிரி திருமா வந்து கூடுதல் சீட் வந்து திமுக கேட்பாரு அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. இதெல்லாம் முக்கியமான செய்திகளா நம்ம இன்னைக்கு மாலை செய்தித்தாள்கள்ல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எப்பயுமே வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம எலெக்ஷனை ஒட்டி நிறைய புது புது செய்திகளை கேள்விப்பட முடியுது. மக்களுடைய எண்ணங்களையும் நம்ம வந்து தொடர்ச்சியா டைம்ஸ் ஆஃப் இந்தியா தமிழ் சமயம்ல பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம டீ கடையில இருக்கோம். நம்ம ஆஃபீஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு டீ கடை தான். அந்த டீ கடையுடைய உரிமையாளர்கிட்டையும் நம்ம பேசலாம். பேசுறதுக்கு முன்னாடி ஜெய், இப்போ நம்ம வந்து பாண்டி பஜார்ல டெய்லி நம்ம ஏதாவது ஒரு விஷயங்கள் பத்தி, ஒரு அரசியல் நிகழ்வுகள் பத்தி தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். இப்போ நீங்க வந்து மாலை செய்தித்தாள்கள்ல வந்த முக்கியமான செய்திகளை நான் காமிச்சேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ இதுல வந்து முக்கியமான செய்தி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பொலிட்டிக்கலா அமித்ஷாவுடைய தமிழகம் வருகை. அமித்ஷா வந்து பதினைந்தாம் தேதி வரப்போறாரு. அதிமுக தரப்புல தொடர்ச்சியா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஒரு மெகா கூட்டணி வந்து அமைக்க போறோம் அப்படின்றத தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கூட்டணியில இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அதிமுகவும் பாஜக மட்டும்தான் இருக்காங்க அந்த என்டிஏ அலைன்ஸ்ல. மீதி இருக்கக்கூடிய, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாஜகவோட என்டிஏ அலைன்ஸ்ல இருந்த எந்த கட்சிகளும் இன்னும் வந்து அவங்க வெளிப்படையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்டிஏல தான் நாங்கள் இருக்க போறோம் அப்படின்ற ஒரு தகவலை இதுவரையும் உறுதிப்படுத்தலை. உதாரணத்துக்கு பாமக சொல்லலாம், தேமுதிக சொல்லலாம். இந்த மாதிரியான கட்சிகள் அவங்க அதிமுக தலைமையிலான இந்த என்டிஏ கூட்டணிக்கு வருவாங்களா, இல்லை அவங்க வந்து வேற ஆப்ஷனை தேடி போவாங்களா அப்படின்ற நிறைய குழப்பங்கள் இருக்கும் பொழுது அமித்ஷா வந்து தமிழகம் வர இருக்கிறார். அவர் அண்மையில ஒரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாரு, எங்களுடைய ஃபோக்கஸ் அப்படின்றது வந்து தமிழ்நாடும் மேற்கு வங்கமும் இருக்க போகுது அப்படின்னாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமித்ஷா தமிழகம் வருவதனால என்னென்ன மாற்றங்களை வந்து அதிமுக தலைமையிலான அந்த என்டிஏ கூட்டணி பார்க்க போகுது?
அமித்ஷா வர்றதை யார் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, சொல்லப்போனால் நயினார் நாகேந்திரன் பிஜேபி எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, ஓபிஎஸ், டிடிவி உள்ளிட்ட அதிமுகவிலிருந்து பிரிந்து செயல்படக்கூடியவர்கள் நிச்சயமா எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் நம்ம வந்து எந்த கூட்டணியில் இருக்க போகிறோம், என்டிஏ அலையன்ஸில் இருக்கிறோமா இல்லையா, பிஜேபி நமக்கு கை கொடுக்க போதா கை விட போகுதா அப்படிங்கிற கேள்விகளோட காத்துட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து அது ஒரு முக்கியமான செய்தியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அமித்ஷா வந்தார் அப்படின்னா இங்கே பேச்சுவார்த்தைகள் நடத்தி ஒருவேளை அதிமுகவில் சேர முடியலனாலும் அதிமுகவை உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியில நம்ம சேரலாம், நமக்கு பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய வகையில அந்த சந்திப்பு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதிமுகவை பொறுத்தவரையில வந்து பிரிந்தவர்கள் எல்லாம் வந்து அதிமுகவுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்து edappadi palanisamy எடுத்திருப்பதாக சொல்றாங்க. அதுவும் இந்த பொதுக்குழு கூட்டத்துல அது தொடர்பான எந்த தகவலும் அவங்க சொல்லலை. பட் ஆனா வந்து அதற்கான முன்னெடுப்புகள் வந்து இனி வரக்கூடிய நாட்கள்ல அமித்ஷா வந்ததுக்கு பிறகு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, அமித்ஷா வந்து தமிழ்நாட்டில் ஒரு பங்களா எடுத்து அவரு வாரத்திற்கு ஒரு முறை வந்து அங்க வந்து அவர் தங்குவார். தமிழ்நாட்டை வந்து ரொம்ப கூடுதல் கவனத்தோட அமித்ஷா பார்க்க போறார், அணுக போறார். அதிமுக தலைமையிலான அந்த என்டிஏ வந்து மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று தருவதற்கான முயற்சிகள் வந்து பாஜக எடுக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் சொல்லப்படுது. இப்போ நம்மளோட அண்ணன் ஒருத்தர் இருக்காரு. ஆனா இப்ப நீங்க தமிழ்நாட்டு அரசியலை வந்து தொடர்ச்சியா கவனிப்பீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கள யதார்த்தம் என்ன? யாரை வந்து மக்கள் அதிகம் விரும்புறாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிறாங்க?
இது தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னாக்கா திமுக கூட்டணி பலமாக இருக்குது, அவங்க தான் வர மாதிரி பிளான் இருக்குது. அதாவது மக்களுக்கு நல்லது செய்கிறாங்க செய்யலைன்றதை விட கூட்டணி பலம் தான் அங்கே முக்கியம். தமிழ்நாடு வந்து கூட்டணி தான். இந்த கூட்டணி பார்த்தா அவங்க தான் கூட்டணி பலமாக இருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே கூட கூட்டணி யாருமே கிடையாது. அவர் வந்து ஏடிஎம்கே எல்லாம் ஒன்று இணைஞ்சாங்கனாக்கா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் ஒன்று இணைய மாதிரி தெரியல. இவங்க சொல்கிறாங்க, எடப்பாடி சொல்கிறாங்க, நான் இரநூத்தி பத்து சீட்டு ஜெயிப்பேன், நான் பலமாக இருக்கும் அப்படின்னா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கட்சி தான் எலெக்ஷன் நிற்கும். ஒன்று ஏடிஎம்கே, டிஎம்கே மாற்றி மாற்றி போடுவாங்க கரெக்ட். ஆனால் இப்போ வந்து புதுசாக ரெண்டு பேர் நாலு ரெண்டு பேர் வந்துருக்காங்க. சீமான் தனிச்சு நிற்கிறாரு, விஜய் வந்திருக்காரு. அப்போ இவரெல்லாம் ஓட்டை பிரிக்கும் போது எப்படி இவங்க நான் தான் வரும்னு சொல்ல முடியும்? வாய்ப்பே கிடையாது. அதாவது பார்த்தா விஜய் கூட வந்து கூட்டணி நிறையா போகிறது வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போ டிடிவி அவர்கிட்ட பேசியிருக்காரு, ஓபிஎஸ் பேசியிருக்காரு, தேமுதிகவும் பேசியிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது புது புது கட்சி அங்கே போகும்போது கண்டிப்பாக அதுக்கு ஏடிஎம்கே வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி தான்.
விஜயினுடைய தாவேக்காவனால யாருக்கு அதிகமான பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஏடிஎம்கே தாங்க இருக்கும். ஏன்னா கூட்டணி அவங்கள்ட்ட யாருமே கிடையாது, ஒரே ஒருத்தர் தான் இருக்காங்க. பத்து பேர் இந்த இடத்துல இப்போ ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அவங்க பத்து பேர் இருக்கும்போது ஜெயிச்சாங்க. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது ஜெயிச்சாங்க. அவங்க இருந்த ஆளுமை வேற, இப்போ இருக்கிற ஆளுமை வேற. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க கூட்டணி பலமாக அமைச்சாங்கனாக்கா நிச்சயமா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் வந்து கூப்பிட்டு வச்சு விஜயோட பேசி ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஆனால் விஜய் தனிச்சு நின்று, ஏடிஎம்கே தனிச்சு நின்று, திமுக தனிச்சு நின்று, நாம் தமிழர் தனிச்சு நின்னாக்கா கண்டிப்பாக திமுக தான் ஜெயிக்கும். ஏன்னா
இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு என்ன வாய்ப்பு இருக்குன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து தொடர்ச்சியா களத்துல இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ச்சி களத்தில் இருக்காங்க. அவரு ஜெயிச்சுன்னு வராரு. அவர் ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் வந்து அவர் இன்க்ரிமெண்ட் தான் காமிக்கிறாரு. இப்போ எட்டு சதவீதம் வந்து ஒன்பது சதவீதம் வந்திருக்குன்னு சொல்றாரு, பதினோரு சதவீதம் வந்திருக்காரு. சதவீதம் தான் வர முடியும், ஆனால் ஜெயிக்க முடியாது.
இல்ல எட்டு சதவீதம் அதிகபட்சம் எயிட் பாயிண்ட் டூ அவங்களுக்கு.
எட்டு ஆமாம் எயிட் பாயிண்ட். ஏன்னா ஜெயிக்க முடியாதுங்க, தனிச்சு ஜெயிக்க முடியாது.
இல்ல விஜய் ஒண்ணு சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே பேருக்கு தான் போட்டியே, ஒன்னு டிவிகே இன்னொன்னு டிஎம்கேன்றாரு.
என்ன சொல்றாரு? சொல்லிக்கலாம் சார், அவ்வளோதான் சார், சொல்லதான் சார் முடியும். அதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை சார். அவங்க பலமா இருக்கும்போது இப்போ நீங்கள் அண்ணன் தம்பி அஞ்சு பேர் இருக்கீங்க, நான் ஒரு ஆள் என்ன பண்ண முடியும்? ப்ராக்டிகலாக யோசிக்கணும் நம்ம. அவங்க பலமா இருக்காங்க, அப்போ நம்ம தனிச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. நீங்க கூட்டணி அமைச்சிருவாங்க, நல்லா ஆளை கூட்டணி கூட்டிட்டு அமைங்க.
மக்களோட கூட்டணி வச்சிருக்கேன்றாங்க.
மக்கள் மக்கள் வந்து இன்னைக்கு யார் சார் மக்கள் இருக்காங்க? மக்கள் வந்து நீங்க பிரியாணி கொடுங்க, உங்களை மறந்துடுவாங்க சார். நீங்க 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 இன்னைக்கு சாப்பாடு கொடுத்துருப்பீங்க, நாளைக்கு நான் பிரியாணி கொடுப்பேன், ஒன்னா மறந்து என்ன தான் நினச்சிக்குவோம். அன்னைக்கு எலெக்ஷன் அன்னைக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் மக்கள் தீர்மானிப்பாங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு. அன்னைக்கு தான் பணம் பக்கத்தோட நிறையா வரும். இப்போ வேற ஐயாயிரம் தரேன்னு சொல்லிக்கிறாங்க திமுக வேற. அப்படி இருக்கும்போது யார் தர வருவா? போன வருஷம் தரவே இல்லை, இப்போ லேப்டாப் நாலு வருஷம் தரவே இல்லை, இப்போ தரேன்னு சொல்றாங்க, பணம் தராங்க. இப்போ ஆயிரம் ரூபாய் புதுசாக எல்லாரும் கொடுத்துரு கொடுத்துருக்காங்க, வெளிப்படம்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது பலமா கூட்டணி வேறு பலமா இருக்கு.
இப்ப திமுக நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இப்ப திமுக மீது அதிருப்தி மக்களுக்கு இருக்கா?
எப்பயுமே ஆளுங்கட்சி மேல அதிருப்தி பாதி இருக்கும் சார், முழுசா இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம பாதி பாதி பேர் அதிருப்தியில் இருப்பாங்க, பாதி பேர் சந்தோஷத்துல இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க திமுக ஜெயி ஜெயிக்கிறது தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. கூட்டணி பலம் இல்லைனாக்கா திமுக தான் ஜெயிக்கும்.
ஐயா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மக்கள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு
தெரியல. ஓகே, ஆளுங்கட்சி எப்படி பண்றாங்க?
ஆளுங்கட்சி அவங்க எல்லாரும் நல்லா தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
நம்மளும் திமுக தான் இல்லைன்னு சொல்ல, அவங்களும் இது எல்லாமே இப்போ இந்த அன்னைக்கெல்லாம் காசு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. மக்கள் மனசு எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும்.
வந்திருக்கா நிறைய? இப்போ ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு வந்திருக்கா?
ஆ ஆமாம், இன்னைக்கு பன்னெண்டாம் தேதி அறிவிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா. Okay okay. Ladies ஆதரவுலாம் யாருக்கு இருக்கும்?
சொல்ல முடியாதுங்க.
அதிமுக ரெட்டை இலை எப்படி இருக்கு?
ஆ அதெல்லாம் ஒன்றும் வராது.
என்ன ஐயா சொல்றீங்க?
என்ன சொல்கிறீங்க? என்ன எம்ஜிஆர் அவன்? இல்லை, எப்பேற்பட்ட ஆள் எம்ஜிஆர்.
யாரு எம்ஜிஆர் பத்தி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
ஆ
அவர் எப்படி அவருடைய காலகட்டத்துல எப்படி இருந்தாரு எங்களுக்கெல்லாம் சொல்லுங்க.
காலகட்டத்தில் கரெக்டாக பண்ணியிருந்தார். அவர் மாதிரி ஒரு ஆளே கிடையாது.
ஓகே,
அதுக்காக தான் அண்ணாதுரை என்னுடைய இதய கனின்னு சொன்னார்.
எல்லாம் சொல்லிருமா, வேற எவனையும் சொல்லலை.
இப்போ இன்னைக்கு யார் எம்ஜிஆர் பேர் தான் எல்லாரும் சொல்றாங்க, எடப்பாடியும் சொல்றாரு, விஜய் சொல்றாப்புல.
எல்லாம் சொல்லுவான். இவன் நேற்றுக்கு வந்தானே ஒருத்தன் கட்சி ஆரம்பிச்சிருக்கானே, முதலமைச்சர் ஆகணுங்கிறான். இன்னைக்கு பேப்பர்ல அதான் கொடுத்துருக்கான். இது நடக்கிற சமாச்சாரமா நடக்குமா? இது தலைகீழ நின்றாலும் நடக்காது.
யார் ஆட்சி அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
அதே தான் ஸ்டாலின் தான். திமுக விட்டா வராது.
அண்ணா சொன்ன அந்த மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள் அப்படிங்கிறது விஜய் மறுபடியும் இந்த ஜென்ரேஷனுக்கு சொல்லிட்டு இருக்காரு. உண்மையில நம்ம மக்களை நேராக போய் சந்திக்கும் போது அவங்க நிறைய விஷயங்களை சொல்லித் தராங்க. பல அரசியல்வாதிகள் மக்களிடம் நெருங்கி போகாம கொஞ்சம் தூரத்திலேயே இருக்கிறது கூட இதுதான் காரணம் போல. மக்கள் வந்து எல்லா விஷயத்தையும் மூஞ்சில் அடிச்ச மாதிரி டக்குன்னு சொல்லிடுறாங்க, யோசிக்கிறது இல்லை, உண்மையை பேச தயங்குறதும் இல்லை. எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க மக்களுடைய இந்த கருத்துக்கள்?
எல்லா அரசியல் கட்சியையுமே விமர்சனம் பண்றாங்க. இப்ப வந்து ஒரு கட்சிக்கு ஆதரவா மட்டும் இல்லை, நம்ம வெர்சடைலா கேட்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு கட்சி மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு. அந்த கட்சியினுடைய அபிமானத்தின் அடிப்படையில ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்தை சொல்றாங்க. இதெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் உற்று கவனிக்கணும்னு நான் நினைக்கிறேன். சும்மா வந்து மக்களிடம் செல் அப்படின்னு சொன்னா மட்டும் போதாது, உண்மையாகவே மக்கள்கிட்ட போகணும். போனா தான் அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, அவங்களுடைய எண்ண ஓட்டம் என்ன, அவங்களுடைய அஸ்பிரேஷன், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இன்றைய அரசியல் தலைவர்களுக்கு புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திமுகவை பொறுத்தவரையில நம்ம ரொம்ப எளிதாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. அதை ஒருத்தர் வெளிப்படுத்தினாரு. அவருடைய வயதுக்கு அவர் பேசலாம்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து அந்த காலத்துல எப்படி இருந்தது அப்படின்றதையும் சேர்த்து சொன்னார். ஸோ அதனால திமுகன்றது உண்மையிலேயே ஆலமரம் தான். இன்னைக்கு திமுகல இருக்கக்கூடிய அந்த இன்டலெக்சுவல்ஸ் இருக்காங்க இல்லையா, ஆதரிக்கிறாங்கல்ல, திமுகவை ஆதரிக்கக்கூடிய இன்டலெக்சுவல்ஸ், அது எப்படி வேணாலும் திமுக அவங்களை வந்து பேச வைக்கலாம். இருந்தாலும் அவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் இந்த லாஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸ்ல வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான் வந்து நீண்ட காலம் ஆட்சியில் இருந்தாங்க. ஸோ அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்றத இன்றைய தலைமுறை தலைமுறையினருக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு திமுக தொடர் முயற்சியில ஈடுபடுறாங்க. அதுல ஓரளவு அவங்க வந்து சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
திமுக தரப்புல இருந்து வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு ஒரு ஷோ இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. லைவா இன்னைக்கு யூடியூப் பிளாட்ஃபார்ம்ஸ்ல ஸ்ட்ரீம் ஆயிட்டு இருக்குது. அதுல முதலமைச்சர் கலந்துகிட்டு இருக்காங்க, டெப்டி சிஎம் இருக்காங்க. அதுல எப்படி வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு ஷோ பண்ணி அதுல தமிழ்நாட்டுல கல்வியால் சாதித்த மாணவர்கள், இங்கே தமிழக அரசினுடைய நலத்திட்டங்கள்னால பயன்பெற்ற மாணவர்கள்லாம் மேடையில பேசினாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு பெண்கள் முன்னேற்றத்துல அரசினுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய வகையில ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. அதுல நிறைய பிரபலங்கள் இருக்காங்க, கல்வியாளர்கள் இருக்காங்க, பல துறைகளில் சாதித்த பெண்களும் இருக்காங்க. இந்த திமுக வந்து இதை முன்னெடுப்பதற்கான காரணம் என்னவா இருக்கு?
திமுக பொறுத்தவரையில இதுக்கு முன்னாடி வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடு பண்ணாங்க. அது ஆக்சுவலாக வந்து சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட். ஏன்னா அப்படி ஒரு ஈவெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது நிறைய பேருக்கு கிடையாது. சடனாக அது பண்ணதுனால அது ஒர்க் ஆச்சு. அதுக்கு முன்னாடி அகரம்ல இருந்து பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான ரெஸ்பான்ஸை பார்த்துட்டு சரி சிமிலராக நம்ம வந்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒன்று பண்ணலாம் அப்படின்னு தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணாங்க. உண்மையாகவே அது சரியான முன்னெடுப்பு. ஆனால் திரைக்கலைஞர்களை முன்னிறுத்தி அது பண்ணதுனால கொஞ்சம் விமர்சனங்களை சந்திச்சது. இப்போ அதே ஃபார்மெட்ல தான் இப்போ இந்த ஈவெண்ட்டும் பண்றாங்க, வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஈவெண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் திமுக ஆதரவு மனநிலையோட செயல்படக்கூடியவர்கள் நிறைய பேர் அந்த நிகழ்ச்சிக்கு வரவழைக்கப்பட்டிருந்ததை பார்க்க முடியுது. அந்த ஈவெண்ட் மாதிரி இதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் I think அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில எமோஷ்னலாக நீங்கள் எது பேசினாலும் மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. பட் இன்னைக்கு அந்த யூடியூப் சேனலில் பார்க்கும்போது கூட வெறும் ஒரு முந்நூற்றி எழுபது பேர் முந்நூற்றி ஐம்பது பேர் தான் அதை கன்சிஸ்டண்டாக வாட்ச் பண்ணுறாங்க. அது உடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம நாளைக்கு தான் தெரியும். ஏன்னா இதை பற்றி நிறைய கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்கள் எழுத ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே பேசுனவங்க எல்லாருமே கொஞ்சம் உணர்வுபூர்வமாக பேசினாங்க. அரசு பள்ளியில படித்தவர்கள் இன்றைக்கு சாதித்தவர்கள் அப்படின்னு, அப்புறம் வந்து தொழில் முனைவோர்களாக எப்படி நாங்கள் மாறணும் அப்படின்னு அவர்களுடைய கதைகளை சொல்லும்போது நிச்சயமா அது வந்து மக்களுக்கு கனெக்ட் பண்ணும். அது தமிழக அரசு வந்து எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு சரியானது தான். அதை வந்து தமிழ்நாடு அரசு எப்படி பொசிஷன் பண்ண போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்னு நான்.
அதே நேரத்தில் சோசியல் மீடியாவோட ரீச் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரீல்ஸ் பார்த்து இன்னைக்கு வந்து ஒரு ஒப்பீனியன் ஒரு ஒப்பீனியனுக்கு வரக்கூடிய இடத்துல மக்கள் அதிகமாக இருக்காங்கன்னு பார்க்கும்போது அந்த ரீல்ஸ் கண்டென்ட்டுக்குள்ள ஒரு கேம்பெயினை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு வந்துட்டாங்களா எல்லாருமே. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டாக அதை கிரியேட் பண்ணி அதை ஒரு ரீல்ஸாக வீடியோஸாக புஷ் பண்ணும்போது திமுக என்ன பண்ணுச்சு, ஆளுங்கட்சி என்ன பண்ணுச்சு, இவங்க என்ன பண்ணாங்க அஞ்சு வருஷத்துல அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில இதெல்லாம் கொண்டு வராங்கன்னு எடுத்துக்கலாமா?
அதுதான் வந்து மோட்டிவ்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து யாருக்குமே ஒரு லாங் ஃபார்மேட் வீடியோ பண் பார்க்கறதுக்கான நேரம் வந்து கிடையாது. நேரம் எல்லாத்துட்டையும் இருந்தாலும் எல்லாரும் வந்து அதை வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த எமோஷ்னலான கண்டென்ட்டை வந்து அவங்க ரீல்ஸாக கட் பண்ணி போகிறது மூலமாக, இல்லை அதை வந்து திமுகவுடைய இன்டலெக்சுவல்ஸ் அவங்களுடைய IT wing வந்து அதை ரீல்ஸ் ஷார்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணி போடும்போது அதுக்கான ரெஸ்பான்ஸ் இன்னும் பெருசாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு அது போய் ரீச் ஆகும். ரீச் ஆகும்போது பாருங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளோலாம் பண்ணியிருக்கிறாங்க இந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல, அரசினுடைய நலத்திட்டங்களால இவ்வளோ பேர் பெனிஃபிட் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ண நினைக்கிறாங்க. அதுக்கான ஒரு முன்னெடுப்பாக தான் இதை நான் பார்க்குறேன். அது மாதிரி இன்னைக்கு வந்து இந்த மகளிர் உரிமை தொகையில விடுபட்டு இருந்த நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஆயிரம் ரூபாய் செலுத்தக்கூடிய அந்த திட்டத்தை மீண்டும் கொண்டு வர்றாங்க. ஸோ அதனால இப்போ மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரையில எல்லாத்துக்கும் கிடைச்சிச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன். ஸோ இதுக்கு ஒரு சரியான ஒரு ஸ்டேஜ் அப்படின்றது தேவைப்படுது. அந்த ஸ்டேஜ் வந்து ஒரு எமோஷ்னலாக நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணும்போது மேபி இன்னும் பெண்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, திமுக வந்து சரியான விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்றத அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம். நான்
இன்னைக்கு டேல எதெல்லாம் ரொம்ப முக்கியமான செய்தியா இருந்துச்சோ அதை பத்தி பேசியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பேசுனது மட்டும் இல்லாம மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத லைவா பப்ளிக் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு.